நான் நாலாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு நாள் பிரேயர் முடிஞ்சிட்டு சார் என்னை கூப்பிட்டு சொன்னாரு, நான் அந்த மீட்டிங்க்காக வெளியூருக்கு போறேன், சாயந்தரம் தான் வருவேன், கிளாஸை பாத்துக்க அப்படின்னு. அப்பெல்லாம் அஞ்சாவது கீழே கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு டீச்சர் தான் ஒரு கிளாஸுக்கு. நம்ம டீச்சர் வரலன்னு நம்மளுக்கு ஜாலி தான், மற்றவங்க நம்மளை கண்டுக்கிட கூட மாட்டாங்க. அதை கேட்கவும் எனக்கு பயங்கர சந்தோஷம். என் ஃப்ரெண்டுகள்கிட்ட போய் சொன்ன, அப்போ சொன்னா இதே வச்சான் வெளியே போமாடா, ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியா கொடுத்தான். ஒருத்தன் சொன்ன புளியம்பழம் பறிக்க போமான்னு. சரி வாங்குறான்னு சொல்லிட்டு போனோம். எனக்கு மரம்லாம் இடத்துல என் கூட வந்த ரெண்டு பேரும் மட்டும் ஏறினாங்க. ஏறினவங்க அல்லாத்துடி பாவியரோ மொத்த மரத்தையும் காலி வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட சிமுனு சகல கா சாக்கு நினைச்சிட்டாங்க. நம்ம ஆளுக்கு அப்பவே பிசினஸ் ஐடியா உள்ளவங்க. மூட்டை நிறைய புளியங்க பார்க்க மச்சான், இதெல்லாம் வித்தம் முடிச்சுங்கன்னா நல்லா காசு கிடைக்கும், நைட்டுக்கு புரோட்டா சாப்பிடலாம் அப்படின்னு ஐடியா கொடுக்கும். சரிடா வாங்கடா நம்ம ஸ்கூல் வாசலே கொண்டு போய் விற்போம் அப்படின்னு ஒரு வழியா தூக்கிட்டு ஸ்கூலுக்கிட்ட வந்தாச்சு. இன்டர்வல் பீரியடுக்கு டைம் இருந்துச்சு. சரி ஸ்கூல் என்ன நிலைமையில இருக்குன்னு எங்களோட வந்தவங்க ரெண்டு பேர்த்த அனுப்பி விட்டோம், போய் பாருங்கடான்னு. போனவங்க வரவே இல்லை. அதுக்கப்புறம் நானும் இன்னொரு ஃப்ரெண்டு உள்ள போனோம். போய் பார்த்தேன், எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. சாரு போனவர் திரும்பி வந்து உட்கார்ந்து இருக்காரு. பொடிச்சு பூசையை போட்டு மண்டி போட்டு நிக்க வச்சிட்டாரு. மத்த எங்கடான்னு கேட்டாரு. மத்தவங்க அங்க நிக்க சார் உண்மையே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பேர்த்த அனுப்பி விட்டு நான் மூட்டையை அவங்கள கூட்டிட்டு சொன்னாங்க. அதுல அவன் ஒருத்தன் ஓடியே போயிட்டான். பொழுதாங்க மூட்டை என்ன செஞ்சா தாவை தோண்டி மண்ணை போட்டு மூடி எல்லாத்தையும் விட்டு மூத்திர அடி விட்டான். அதோட விட்டாரா மனுஷன், என் கழுத்துல நான் சிலையிட மாட்டி எழுதி விட்டாரு, ஸ்கூலை கட்டிடுச்சு, இனிமே புரியங்க படிக்க போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிளாஸையும் சுத்தி வரணும். எல்லா புள்ளைகளோ பையங்க எல்லாம் பார்த்து நம்மளை சிரிக்குது. ஒரே அசிங்கம் போச்சுடா குமார். இந்த மாதிரி தான் இந்த மாதிரி உங்க நடந்திருந்தா.